நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த சுமன். பகவத் தர்மத்தில் நுழைவதற்கு முன்பு வாழ்க்கை கொந்தளிப்பு, எதிர்மறை எண்ணங்கள், நிலையான பயம் மற்றும் நம்பிக்கையின்மை ஆகியவற்றால் நிறைந்திருந்தது. ஒவ்வொரு பணியும் மோதல், போட்டி மற்றும் எதிர்காலத்தை பற்றிய நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருவதாக தோன்றியது. என் வீட்டை விட்டு வெளியே அடியெடுத்து வைப்பது கூட பதட்டம் மற்றும் பயத்துடன் இருந்தது. இந்த சவால்களை சமாளிப்பது ஒரு போராக உணர்ந்தேன். இருப்பினும் பகவத் தர்ம நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்ற பிறகு எனது சிந்தனை செயல்முறை மாறிவிட்டது. ஒரு காலத்தில் கோபம் எளிதில் வெடித்து என் பெற்றோருடன் வாக்குவாதங்கள் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுத்த இடத்தில் இப்போது நான் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பதை காண்கிறேன். நான் எதை பற்றியும் யோசிக்காமல் எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலாக யோசித்த பிறகு பதிலளிக்கிறேன். பழிவாங்கும் உணர்வு கணிசமாக குறைந்துவிட்டது. அமைதி அதன் இடத்தை பிடித்துள்ளது. எதிர்மறை எண்ணங்கள் குறைந்து, பயம் மறைந்து, நம்பிக்கை வளர்ந்துள்ளது. என் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு நான் இனி பயப்படுவதில்லை அல்லது எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. வாழ்க்கை வெளி உலகத்திலும் உள் உலகத்திலும் வளர்ச்சியின் ஒரு புதிய தாளத்தை எடுத்துள்ளது. ஒரு காலத்தில் நத்தை வேகத்தில் நகர்ந்த என் வாழ்க்கை இப்போது முன்னேற்ற பயணமாக மாறியுள்ளது. இந்த ஆழமான மாற்றத்தை கொண்டு வந்ததற்காகவும் எனது வெளிப்புற யதார்த்தத்தை மறு வடிவமைத்தது மட்டுமல்லாமல் எனக்குள் மகத்தான வளர்ச்சியை வளர்த்ததற்காகவும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். பகவத் தர்மத்தில் இருப்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். மேலும் இந்த அசாதாரணமான அருளுக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.